வணக்கம் தோழர்களே. குண்டு அனுமந்தன் ஆராய்ச்சியாளர். பாருங்க, குண்டு அனுமந்தன் பிலிட், தமிழ் பிலிட் படித்திருக்கிற சென்னை திறந்தநிலை பல்கலைக்கழகம் மூலமாக நான் பிலிட், குண்டு அனுமந்தன் பிலிட். கைபேசி 733989598620 என்னுடைய கைபேசி எண். இதன் மூலம் தெரிவிக்கிறேன். நான் சென்னை பல்கலைக்கழகம் மூலிமா இளங்கலை இலக்கியம் படித்திருக்கின்றேன். நான் தமிழை ஆராய்ச்சி செய்வதற்கு தகுதியானவன் என்பதற்காக இதனை உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இப்போது வாங்க வீடியோக்கு போகலாம். என்னுடைய பதிவை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். இன்றைக்கு தமிழின் பிறப்பிடம், தமிழின் பிறப்பிடம். இதுவரைக்கும் நான் தமிழ் படித்திருக்கின்றேன். இப்படிதான் தமிழ் உருவானது, தமிழ் எழுத்து உருவம் வடிவம் பெற்றது என்பதை யாரும் சொன்னதை நான் பார்த்ததில்லை. ஆனால் நானே ஆராய்ந்து தமிழ் எப்படி உருவாகியிருக்கிறது என்பதை ஆராய்ந்து உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகின்றேன். தமிழில் எழுத்து, உயிர், பொருள், ஓவிய, எழுத்து வடிவம், சப்தம், சப்தத்தில் உள்ள அர்த்தம், பொருள் போன்ற அனைத்துமே தமிழ் மொழியில்தான் இருக்கிறது. மற்ற மொழியில் இப்படி எதுவும் பொருந்தாத நிலையில்தான் இருக்கிறது என்பதை நான் அறிந்துதான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். தமிழ் மொழியில் சப்தம், பொருள், அதனுடைய வடிவம் எல்லாமே ஒருங்கிணைந்து இருக்கிறது. இப்போது ஆ என்னும் எழுத்தை நாம் பார்ப்போம். ஆ எழுத்து பாருங்க, இது அன்பு, அறன், அறிவு. இது எழுத்து வடிவம். எழுத்து ஆ, உயிர். ஆ எழுத்துக்கு உயிர் கொடுத்தது பாருங்க இந்த உருவம். இது ஆ எழுத்துக்கு உயிர் கொடுக்கும் உருவம். அடுத்ததாக ஈ வடிவம்.
இது சப்தம் இ, இன்பம் இசை இயல் எழுத்து. இது எழுத்து, எழுத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடிய உருவம். இது பாருங்க, எழுத்துக்கு உயிர் கொடுக்கக்கூடிய உருவம் இது. இ. இ எனும் எழுத்து வடிவம் வருவதற்கான உயிர் கொடுத்தது இந்த ஒரு மிருகம். அதற்கடுத்தது உ. பாருங்க, ஒரு மிருகம் இரவு முழுக்க உறங்கிவிட்டு காலையிலே எந்திரிச்சு வெளியே வரும்போது அது தன்னுடைய உடலை உற்சாகப்படுத்தக்கூடிய செயல்தான் இந்த உ. உ எழுத்தை எப்படி கண்டுபிடித்து வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இந்த உ எழுத்தை உற்சாகம், உந்தி நிலை, உந்தி எழுதல், உசுப்புதல் போன்ற செயல்களில் தமிழர் கண்டுபிடித்த உ என்னும் எழுத்து வடிவம். இதே போல் ஊக்கு அடுத்தது ஏ. பாருங்க, எதிரி என்னை இடிக்க வரும்போது நானும் எச்சரிக்கையாக இருந்து அதனை எதிர்கொள்வேன் அப்படி என்பதற்காக இந்த மிருகங்கள் எப்படி நிற்கிறது. இதுதான் ஏ என்னும் எழுத்து வடிவம். ஏ என்பதற்கு ஏ சப்தம், ஏ என்னும் எழுத்து வடிவம், அந்த ஏ என்னும் சொல்வதற்கான ஒரு உயிர் உருவம். இப்படி தமிழ் மொழியில் எழுத்து வடிவம் எப்படி உருவாகியிருக்கிறது. வேறு மொழியில் இதுபோல் உருவம் எதுவும் கிடையாது. தமிழ் மொழியில்தான் இப்படி சத்தத்திற்கு ஏற்ற உருவம், அந்த உயிரின் செயல்பாடு ஏ என்னும் ஒரு வாக்கியம் வரக்கூடிய, சத்தம் வரக்கூடிய ஒரு எழுத்து ஏ. அடுத்ததாக ஓ. ஓ என்றால் ஒற்றுமை, ஒழுக்கம், ஔவயம், ஒளிமயம் என பல உள்ளது. ஓ என்றால் ஒற்றுமை. தமிழில் ஒற்றுமை என்றால் ஒன்றோடொன்று இணைந்து வாழக்கூடிய நிலைமை புள்ளிமான்கள் மற்ற மிருகங்கள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒற்றுமையாக இருந்து தற்காத்து கொண்டு வாழ்ந்திருக்கின்றன என்பதை இந்த ஓ உருவம், இது ஒரு உயிர், இந்த வடிவம் ஒரு உயிர் பெறுகிறது. எனவே இரண்டு உருவம் ஒருங்கிணைந்தால் ஓ. இதுபோல் மற்ற எழுத்துக்களில் வடிவம் காண்பிக்க முடியாது, அதனுடைய ஓசையும் சொல்ல முடியாது. நான் தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம் போன்ற மொழிகளெல்லாம் படித்து பார்த்திருக்கின்றேன். அதேபோல் ஔ, ஔ என்னும் ஔ சத்தம் அசைவை தொடு, உற ஓடு நிலை நில், உறவோடு நில். இங்க பாருங்க, ஒரு தாய் மிருகம் தன் பசிக்காக செல்கிறது. அந்த தாய் என்ற ஒரு குட்டி பசிக்காக பாலை உறிஞ்சுகிறது. அப்போது அது பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாவலன் என்ன செய்ய வேண்டும்? அவு என்று சொல்ல வேண்டும். அவு என்றால் அந்த மிருகம் நிற்கும். இந்த அவ் என்னும் எழுத்து வடிவம் ஓ என்பது தாய், லா என்பது குட்டி, அந்த அவ் என்னும் சத்தம் கொடுக்கக்கூடிய மனிதன். அவ் மனித சத்தம். அவ் என்பதை தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்தி, கன்னடம் போன்ற மொழிகளில் ஹவ் என்று தான் சொல்லுகிறார்கள். மாடு ஓடும்போது how how என்று தான் சொல்வார்கள். இதனை தான் தமிழன் அந்த ஆதி காலத்திலே கண்டுபிடித்து மொழியாக எழுதி நமக்கு தந்திருக்கின்றான். இனியாவது தமிழ் மொழியை தெரிந்து கொண்டு நாம் தைரியமாக இதுதான் எங்கள் மொழி கண்டுபிடிப்பு, இதுதான் எங்களுடைய மொழி உச்சரிப்பு, இதுதான் சத்தம், இது ஆண்டவனும் எழுதவில்லை, நோண்டவனும் எழுதவில்லை, தேவபாசையும் இல்லை, மனிதன் கண்டுபிடித்து மனிதன் எழுதிய சத்தம், ஒலி, வடிவம், எழுத்து என சொல்லி நாம் உலக மொழிகளிலே உயர்ந்த மொழி என்று சொல்லக்கூடிய தமிழை மேலோங்கி வாழ்வதற்கு, மேலோங்கி பறப்பதற்கு ஒவ்வொருவரும் முன்வந்து இதை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று தமிழை நான் பெருமையாக பேசிக்கொள்கிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். எனக்கு ஊக்கம் தந்த உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுக்கும் இதன் மூலம் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.